போது அவங்க வந்து ஒவ்வொரு தேர்தல் நேரத்துலேயும் இதை எடுப்பாங்க ரொம்ப அரசியலா கருத்தையிலா என்னை சமாளிக்க முடியாத ஒரு நெருக்கடி வருவாங்க ஊடகங்கள் வந்து காத்திருந்து பதிவு செஞ்சு வெளியில போடுறதுங்கிறது எனக்கு வர்ற அந்த அழைப்பானையே எல்லாரும் படிக்கணும் ஒரு அவசியம் அதை விட்டுட்டு நான் இங்கே இருக்கிறேன்னு தெரியும்போது அது திட்டமிட்டு என்னை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் தான் நீங்க ஒட்டும் போது தடுத்து இருந்தா அது பணி செய்ய விடாமல் தடுக்கிறது நீங்க ஒட்டிட்டு போன பிறகு பாடிஷ்டம் கிழிக்க வேண்டியதுதான் அதை படமா எடுத்து வச்சு பூஜரையில மாட்டி வழிபடுறதுக்கு ஒண்ணும் இல்லாது ஒரு வீரனை வீரத்தால எதிர்கொள்ளும் கோலைகள் எப்பவுமே பெண்களுக்கு முதுகு பின்னாடி நின்று விடுவாங்க இவங்க கருவி இல்லை பதினஞ்சு ஆண்டுகளா பதினஞ்சு ஆண்டுகளா ஒரு பொம்பளையை வச்சு தொடர்ச்சியா எங்களை கற்பழிச்சுட்டு இருக்கீங்க அதிகமா இப்போ நேரில் ஆஜராக இருக்கீங்களா இப்போ என்ன உங்க தரப்பில் என்ன விலக்கு கொடுத்து இருக்கீங்க இந்த விவகாரத்தை புதுசு இல்லை தம்பி இது ஏற்கனவே அண்ணன் மூணு மணி நேரம் அதெல்லாம் அனுப்பிச்சிருக்கேன் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் திருப்பி அதேதான் தான் அதே இதுக்கு திருப்பி ஒரு தடவை சரி அவங்களுக்கு கேட்டுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு சரி அதை சொல்லி விட்டுருவோம் அவ்வளோதான் சமீப காலமா பெரியாரை பத்தி நிறைய விமர்சனம் பண்ணுவீங்க அதோடைய பழிவாங்கலா இருக்குமா எப்படி தெரியும் இந்த பெரியாரு அதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க அவ்வப்போது அவ்வப்போது தேர்தல் நேரத்துலயும் அரசியலா கருத்தையிலா என்னை சமாளிக்க முடியாத ஒரு நெருக்கடி வரும்போது இதை எடுத்துட்டு வருவாங்க நீங்களே பாத்து பார்த்திருப்பீங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் வருவாங்க வந்து பேசிட்டு அப்புறம் போயிடுவாங்க இன்னைக்கு எட்டு மணிக்கு வழக்கலாத்தான் காவல் நிலையத்துக்கு வர்றதாக ஆமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை நான் இப்போ வரேன் தான் சொன்னேன் அவங்க தான் எட்டு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க சார் ஆய்வாளர் பிரவீன் மீது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல வடக்கு வந்து இன்னைக்கு இப்போ வந்து வாரம் கொடுத்துருக்காங்க எப்படி பாருங்க சார் இந்த மாதிரி சில அதிகாரிகளினுடைய ஒரு எப்படி சொல்றது ஒரு முறையற்ற நடவடிக்கையில மிக நேர்மையான அணுகுமுறை கொண்டு நல்ல காவல்துறை அதிகாரிகள் பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் அது ஒரு கலங்கம் காவலர்கள்னாவே காவல்துறையினாவே இப்படித்தான் இருக்கு அப்படிலாம் இல்லை இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் எனக்கு அழைப்பானை கொடுத்துருக்காங்க ரொம்ப நேரம் நான் உடற்பயிற்சி கூடத்திலேருந்து வர்ற வரைக்கும் அதிகாலையில் விழுந்துட்டாங்க நான் வர்ற வரைக்கும் ஒம்பது மணி வரை காத்திருந்து அது நான் கூட கேட்டேன் நேற்று அண்டியூரில் தானே நான் இருந்தேன் நீங்கள் அங்கேயே என்னை கொடுத்துருக்கலாமே இப்போ ஈரோட்டிலேருந்து இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வரணுமான்னு கூட கேட்டேன் வந்து காத்திருந்து கொடுத்துட்டு போனாங்க அப்போ அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஊடகம் கலைச்சிட்டு வந்தோ அதெல்லாம் கொடுக்கல அழைப்பானை எனக்கு தான் மக்களுக்கு இல்லை அதை கதவுல ஒட்டிக்கிட்டு போறதுலாம் ரொம்ப ஆனால் அழைப்பானை வந்து எனக்குன்னா நான் கையெழுத்திட்டு தான் வாங்கணும் அல்லது என்னுடைய வழக்கறிஞர் வாங்கணும் அப்போ கதவுல ஒட்டிட்டு போகும்போது என்னோட கையெழுத்து இல்லை கையெழுத்தில்லாமல் கொடுத்துடலாம் அப்படின்னா அது என் மனைவிக்கிட்டையும் கொடுத்துட்டு போயிடலாம் அது அவங்க எனக்கு அழைப்பானை வந்திருக்குங்கன்னு சொன்னால் வாங்கிக்க சொல்ல போகிறேன் அவங்களே கையெழுத்துட்டு வாங்கிடுவாங்க ஆனால் கதவில் ஒட்டுறது அவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஊடகங்கள் வந்து காத்திருந்து அதை பதிவு செஞ்சு வெளியில் போடுறதுங்கிறது எனக்கு வர்ற அந்த அழைப்பானையே எல்லாரும் படிக்கணுங்கிற அவசியம் இல்லையே எத்தனாம்ந்தேதி வர சொல்லியிருக்கேன் என்னங்கிறது இந்த அணுகுமுறையே தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன் அது அவசியமற்றது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட கேட்குறேன் ஒட்டிட்டு போனதோட உங்க வேலை முடிஞ்சிருச்சு அப்புறம் எங்க தடுக்கிறது இருக்கு ஒட்டும் போது தடுத்தாங்களா அதே ஐயா இராணுவ துறை இராணுவத்தில் இருந்து வந்த ஐயா அமல்ராஜ் அவர்களும் என்னுடைய தம்பி சுபா அவர்களும் அங்கே தான் இருந்தாங்க ஒட்டும் போது யாரும் தடுக்கலையே ஒட்டிட்ட பிறகு என் மனைவிக்கு சொல்கிறாங்க அது சரி என்ன இதானே தெரியுன்னு எனக்கு சொல்கிறாங்க எனக்கு தெரிஞ்சிருச்சு தகவல் அதுக்கு மேலே என் வீட்டில் வந்து அது என்ன நான் என்ன அந்த வீடு ஏலத்துக்கு ஒரு அங்கே ஒட்டிட்டு போறீங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை இல்லை அழைப்பானை தானே ஏன் அந்த அங்கே சோரில் அதிலேயே இருக்கணும் அந்த கதவில் கதவில் ஒட்டிட்டு போனால் கதவுக்கான அழைப்பானையா அது வந்து விளக்கம் சொல்லுமா இப்போ வீட்டில் யாருமே இல்லை எல்லாம் போயிட்டாங்கன்னா அந்த நடவடிக்கை அவசியம் இல்லை நான் ஓசூரில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் என்னுடைய ஒவ்வொரு நகரும் நீங்கள் கண்காணிக்கிறியே தெரியும் என்னுடைய பகிரியில் அனுப்பி கூட நீங்கள் வரணும்னு சொல்லலாம் ஏன்னா அங்கே இருக்கிற காவலர் அன்னைக்கு அதுக்கு முத நாள் மூணு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து அழைப்பு அணை கொடுத்தாரு அப்போ அது கொடுத்து இந்த மாதிரி அவசரமாக இருக்குது நீங்கள் வரணும் அப்படின்னு எனக்கு பேசி என்னுடைய எண்கள் இருக்குது பேசி எனக்கு என்னுடைய பகிரியில் அதாவது வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்திருக்கலாம் அதை விட்டுட்டு நான் இங்கே இருக்கிறேன்னு தெரியும்போது அது திட்டமிட்டு என்னை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் தான் நீங்கள் ஒட்டும் போது தடுத்துருந்தால் அது பணி செய்ய விடாமல் தடுக்கிறது நீங்கள் ஒட்டிட்டு போன பிறகு படிச்சுட்டோம் கிழிக்க வேண்டியது தான் அதை படமாக எடுத்து வச்சு பூஜாரிகளை மாட்டி வழிபடுறதுக்கு ஒன்றும் இல்லாது புரியு புரியுதா சமனை ஒன்றும் சாமி மிடுறதுக்கு வைக்கல அடிச்சு என் பிள்ளைகள அவங்க அவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்து ஓய்வு பெற்றவர் அவரை அடிச்சு என் தம்பி சுபாவை எல்லாம் அவர் இரும்பு கம்பி இதெல்லாம் கொஞ்சம் அடிச்சிருக்காங்க அடிச்சுபிட்டு நீ உனக்கு தாக்கிட்டதா உனக்கு கைகால போய் மருத்துவமனையில படுக்கிற நாடகம்லாம் நான் ரொம்ப சின்ன பிள்ளை இந்த நாடகத்தை பாக்குறேன் இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வீரனை வீரத்தால எதிர்கொள்ளணும் இப்போ கோழைகள் பெண்களுக்கு முதுகு பின்னாடி நின்றுவிடுவாங்க இவங்களுக்கு கருவி இல்லை இப்போ அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற இருந்தபோது ஆண்டு காலம் அவங்க ஆட்சியில் தான் இவங்க மொதல் மொதல் புகார் அளிக்கிறது போது அவங்க விசாரிக்கிறாங்க அப்போ இருந்த ஆணையர்கள் அவங்க என்னன்னு கேட்குறாங்க இதே வேலை இவங்களுக்கு இன்னும் த்ரோ இட்டுன்றாங்க இந்த வார்த்தையை தூக்கி போட்டுறாங்க அந்த அஞ்சாண்டு ஒன்றும் பேசலை அப்புறம் ஐயா எடப்பாடி தொடரார் அப்போ ஒன்றும் இல்லை மறுபடியும் இங்கே வர்றாங்க எடுக்கிறாங்க அப்போ நீங்கள் என்னுடைய அரசியலை என்னுடைய இதை எனக்கு கருத்தாக தான் நீங்கள் எதிர்கொள்ளணும் நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் நிறைய பேச்சாளர் வச்சிருக்கீங்க பத்தாக்குறைக்கு வாடகைக்கு நிறைய வாய்கள் வச்சுருக்கீங்க நீங்கள் அவங்கள வச்சு பேசுறீங்க நீங்களே பார்க்குறீங்க திமுக வரும்போது தான் இந்த அநாகரிகமாக வலைவொலியாளர்கள் வச்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில் குடும்பங்களை அந்த அவங்க இதை தாக்குறது பேசுறது அநாகரிக பொருட்களை பயன்படுத்துறதா இருக்கு நீங்க அதிமுக ஆட்சியில் பாருங்க அப்படி இருக்காரு இருக்காது நீங்க பாருங்க அப்படி இருக்கிறது என்ன நடவடிக்கை இங்கே சட்டப்படி நடக்குது நாடங்களும் பள்ளி கல்லூரிகள் வழிபாட்டு தலங்களில் போதை பொருள் வைக்கிறது கஞ்சா சாக்லேட்டு நிக்கப்படுதா இல்லையா என்ன நடவடிக்கிறது எது சட்டப்படி இதுவா சட்டப்படி பதினஞ்சு ஆண்டுகளா பதினஞ்சு ஆண்டுகளா ஒரு பொம்பளையை வச்சு தொடர்ச்சியாக எங்களை கற்பழிச்சிட்டு இருக்கிறீங்க என்னைய என் குடும்பத்தை என் என்னை சார்ந்து இருக்கிற என் பிள்ளைகளை உலக நாடுகள் இருக்கிற என் இன சொந்தங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் பதறி பதறி ஒரு அந்த பொம்பளை பேச வைக்கிறது திருப்பி ஒன்று பேசுறது திருப்பி பேசுறது என்னது இத முடிச்சு விடுங்கன்னா நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டதே நான் தான் அது உங்களுக்கு தெரியுது அவர் கதை விருப்பம் இல்ல போல் இது இன்னும் கொஞ்சம் நீடிக்கணும்னு இந்த நாடகத்தை மனித உரிமை மீறல் இதுல இருக்கிறதா அடுத்த கட்ட நடவடிக்கை மொத்தமாவே இங்க மனித உரிமை மீறல் தான் ஒரு மனிதனின் உரிமை இப்ப நீங்க வந்து நியாயமா புகார் கொடுத்துருக்க வேண்டியது நான் நான் நீங்க திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா திருமணம் ஆனதை சொல்லி கொடுத்துதான் நீங்க முதல் புகாரே அழிச்சிருக்கணும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்புறம் திருப்பி அதை திருப்பி பெற்றுட்டு திருப்பி வந்தீங்க திருப்பி வந்து கொடுக்கும்போது சொல்லியிருக்கணும் திருப்பி வந்து கொடுக்கும்போது நான் நிறைய கருக்கலைக்கு செஞ்சுங்கிற கதையை அங்கே சொல்லியிருக்கணும் ஒன்றுமே சொல்லாமல் இப்போ வந்து இருபத்தி நாலு தேர்தல் அப்போ மறுபடியும் சொல்கிறீங்க இது இது இதாக நீங்கள் கேட்குறவங்க அதை கேட்டிருக்கணும் ஏமா அதுக்கு ஏதாவது ஒரு சான்று கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல அம்மா இது கைதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் இதை நான் அதெல்லாம் தயாராக இருப்பேன் ரொம்ப பாவமா இருந்துச்சு சரி இப்ப சரி என்ன செய்யலாம் சரி எதாவது உதவி விடுங்க இப்ப அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்க உதவுறோம் சரி அது உதவி விடுங்க என்ன நாங்க சிரித்து போயிடுவோம் ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு யாரு இல்லை அப்படிங்கும்போது சரி சரி உதவி விடுங்க அது ஒரு ரெண்டு மூணு மாசம் உதவி நினைக்கிறேன் அதுக்கப்புறம் திருப்பி வந்து புகார் அளிச்ச அது நின்று